ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாயப்பாவை பற்றி தான் இன்றைக்கும் பேசிகிட்டே இருந்தால் இருபத்தி நாலு மணி நேரம் பேசினாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அத்தகைய ஒரு சூப்பரான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் நமக்கும் அவருக்கும் உண்டானது. அவர் வந்ததுக்கப்புறமா எதுக்கும் பயந்து ஓடினதில்லை, யாரை கண்டு அஞ்சினதில்லை, எதுக்குமே பயப்படுறதில்ல. ஏன்னா எல்லாத்தையும் அனுபவிக்க கற்றுக் கொடுத்துட்டாரு. உன்னை வந்து ஒருத்தன் அவமானப்படுத்துகிறான்னா படுத்திட்டு போகிறான், போயிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எதையும் கவலைப்படுறதில்ல. எவன் என்ன சொன்னாலும் கவலைப்படுறதில்ல. நான் வந்து நல்லா இருக்க மாட்டேன்னு சொன்னாலும் கவலைப்படுறதில்ல. நீ முன்னேற மாட்டேன்னு சொன்னாலும் கவலைப்படுறதில்ல. நீ படிக்க மாட்டேன், வேலைக்கு போக மாட்டேன், உருப்பட மாட்டேன், என்ன வேணாலும் சொன்னாலும் கவலைப்பட போகிறதில்ல. இவங்க யார் சொல்கிறதுக்கு? முதல்ல நம்மளுக்கு சம்மந்தப்பட்டவங்களே எதுவும் சொல்கிறதில்ல. சம்மந்தம் இல்லாத ஒரு ஜீவன் வந்து எதுக்கு நம்மளை சொல்லுது சொல்லுங்கள் பார்ப்போம். ஆமாம், அதனால் ஒருத்தங்களை சொல்கிறதுக்கோ குறை சொல்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது சொல்கிறதுக்கோ யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. நம்மளுக்கு என்ன உரிமை இருக்குது? அதே மாதிரி எனக்கு இந்த உயிர் வேணாம்ப்பா, நான் போக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா இந்த உடல் உங்களுக்கு சொந்தம் இல்லை, இந்த உயிர் உங்களுக்கு சொந்தம் இல்லை, உங்கள் எண்ணங்கள் மட்டும் உங்களுக்கு சொந்தம். ஏன்னா நீங்கள் உங்கள் உடலாகிய உடலுக்குள்ளே இருக்கிற அந்த உயிர்லேருந்து யோசிக்கிறதுனால உங்கள் எண்ணங்கள் மட்டும் உங்களுக்கு சொந்தமாயிடுது. சரிங்களா? சரி, நம்ம வாழ்க்கை முழுக்க வலி இருக்கா? கிடையாது. பாதி நாள் சந்தோஷமாக இருக்கும், பாதி நாள் வலிகளாக இருக்கும், பாதி நாள் வந்து சுமை தாங்கியாக இருக்கும், பாதி நாள் சுமைகளாக இருக்கும். ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அதனால் நம்ம யாரையும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம வந்து வழிகள் வரத்தான் செய்யும். ஒரு வழி மாற்றினா இன்னொரு வழி வரும், இன்னொரு வழி வந்துச்சுன்னா இன்னொரு வழி வரும். ஆக மொத்தம் இந்த வழியும் வரும், அந்த வழியும் வரும். அதனால் எதை பற்றியும் கவலையே படக்கூடாது. நடக்கிறது நடந்துட்டு போய்கிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடணும். சரிங்களா? வந்தியா வா, போறியா போ. இப்போது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூட ஒரு சாய்ராம் வந்தாங்க. அவங்க போனது வந்தது அதே பேசிகிட்டு இருந்தாங்க. திரும்ப திரும்ப அந்த கருத்துக்கள் பேசிகிட்டே இருக்கனால அது வந்து அது பவரானதாக மாறி நம்மளுடைய எண்ணங்களையும் மீறி செயல்பட்டுரும். அப்போது எண்ணங்கள் செயல்படாது, நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் வந்து பவர் கம்மியான மாதிரி ஆயிரும். ஏன்னா இதுவே நூற்றுக்கு தொண்ணூறு தடவை சொல்லும்போது திருப்பி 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 அதுக்கு உண்டான வேதனையை அனுபவிக்க வேண்டி வரும். சரிங்களா? வலிகளை அனுபவிச்சா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமானா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அனுபவிச்சாதான் வெற்றி பெற முடியும். ஓடி ஒழிஞ்சுக்கிட்டால் வெற்றி பெற முடியாது. ஓ, அப்போ நான் அவனை பார்த்தா பயமாக இருக்குமே, அவன் நாலு பேர்த்துக்கு முன்னாடி என்னை அவமானப்படுத்துவானே அப்படிம்பாங்க. அந்த நாலு பேர் யாருங்க? நீங்கள் கஷ்டப்படுறீங்களே, உங்களை ஒருத்தர் பேசுவான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒத்த பைசா கூட கொடுத்து உதவாத அந்த நால்வர். நீங்கள் உங்கள் கஷ்டத்தில் பங்கெடுக்காமல் உங்களை எண்ணி நகையாடுகிற அந்த நால்வர். உங்கள் கஷ்டத்துக்காக ஒத்த பைசா கொடுக்காம ஆறு இருக்கிறதோட ஆறுதலாக விடுப்பா பார்த்துக்கலாம், ஏப்பா அவன் கொடுத்துருவான்ப்பா இருந்தா அப்படின்னு சொல்லாத அந்த நால்வர். நாம் என்ன நடந்தாலும் நமக்கு என்ன நடந்தாலும் வெற்றி அவங்க வெ வெறுமையாக நின்றுக்கிட்டு அங்கே வேடிக்கை பார்க்குற அந்த நால்வர். இவங்களை பார்த்து நம்ம எதுக்காக பயந்து ஓடணும்? அவனுங்க பேசுகிறவனுங்க பேசிட்டு தான் இருப்பானுங்க, அவங்கள சட்டை செய்யாத. இந்த வேதனையும் இந்த வலியையும் நீங்கள் அனுபவிக்க தொடங்கிட்டீங்கன்னா ஆன் the ஸ்பாட்டில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம வந்து எல்லா சுமைகளையும் அவர்கிட்ட இறக்கி வச்சிடணும். அப்பா எனக்கு இது வேணும்ப்பா, அப்பா எனக்கு இதை செஞ்சு கொடுங்கப்பா, அப்பா எனக்கு அதை செஞ்சு கொடுங்கப்பா அப்படின்னு அவருக்கு துணை கழித்து அவர்கிட்ட பேசிகிட்டே இருக்கணும். அவர்கிட்ட என்ன செஞ்சு கொடுக்க சொல்லி நம்ம கேட்குறோமோ அதை செஞ்சு கொடுப்பாரு. நம்ம எதை கேட்காம விட்டுட்டோமோ அது நடக்காது. அதனால தான் ஆழ்ந்த மன் மனசுக்குள்ளார நம்பிக்கை வைக்கணும். அவர் என்னை எந்த சூழ்நிலையிலும் நம்பி கைவிட்டுற கைவிட மாட்டாருன்ற நம்பிக்கையை ஆழமாக வச்சுட்டு காத்துட்ருக்கணும். பொறுமையாக காத்துட்ருக்கணும். ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் அந்த காலம் டக்குன்னு வரும் மாதிரி செய்வார். அவர் நம்மளுக்கு ஒர்க் பண்ணுற காலம், நம்மக்கிட்ட நம்மளுக்கு உண்டானதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலம், இது எல்லாமே நம்ம பொறுமையாக காத்துட்ருக்கக்கூடிய காலம். சரிங்களா? அதனால் வழிகளை ஜாலியாக அனுபவிங்க. சூப்பரான ஒரு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ்வீங்க. அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை, சரிங்களா? நீங்கள்லாம் தங்க பசங்கங்க, நீங்கள் சாயப்பாவோட செல்ல தங்கங்க. உங்களை அவர் அடிக்கவும் விரட்டவும் செய்வார், அணைக்கவும் செய்வார். அதனால் நம்மளுக்கு இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் பேக்ரவுண்டில் இருக்கும்போது நம்ம எதுக்காக கலங்கிட்டுருக்கணும்? நான் கூட ஒரு உங்களவுக்கு தைரியம் இருக்காது, அப்படியெல்லாம் இல்லாத ஒரு நான் இன்றைக்கி அவரே தைரியமாக இருந்து செயல்படுறதுக்கு உரிய ஒரு நபராக நான் மாறிட்டேன். என்னுடைய தைரியசாலி தான், தைரியந்தான் என்னோடய அப்பா அப்படின்ற நிலமையை நான் ஏற்றுக்கிட்டேன். நீங்களும் அந்த மாதிரி ஏற்றுக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் பயக்காதீங்க, தைரியமாக இருந்து செயல்படுங்க. அந்த தைரியம் சாயப்பான்னு சொல்லி நினைங்க. பொறுமையாக காத்துட்ருக்க சொன்னாருன்னு நினைங்க. நம்பிக்கை ஆழமாக மனசுக்குள்ளே நினைங்க. திரும்ப திரும்ப ஆயிரத்தெட்டு தடவை சொன்னாலும் இதுதான் ஒன்று உண்மையான ஒரு விஷயம். இன்றைக்கி அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் என்னென்னா, மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் முகத்தில் பிரதிபலிக்கும். இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைகிறதை பார்க்க முடிகிறது. உன் மனதில் என்னென்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உன் மனம் உனக்கு நேர்மையாகவும் நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும். உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும். உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள். இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே. துன்பம் என்ற ஒன்று வரும்போது கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கும் செல்லாதே. வாழ்க்கையில் நடுநிலையை கடைபிடித்து வாழ்பவர் நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த இடத்திற்கு வருவார்கள். வாழ்க்கையை நடுநிலையாக கொண்டு செல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே. இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்கு உனக்காக வைத்துக்கொள். அதை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய். எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம். அதை நீ செய்யாதே. உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே. உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் உன் சாய் தேவா செய்வேன். எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதம் இல்லை. என்னிடத்தில் பொக்கிஷம் இருக்கிறது. அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையோட காத்திரு. பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுய மதிப்பை இழக்காதே. எல்லோரும் மனிதர்கள். ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு. அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்படும். அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதில் புத்தியிலும் ஆசை நிரப்பாதே, எல்லாம் உன்னை வந்தடையும். ஓம் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம். உன் பக்திக்கு மட்டும் நான் அடிமை. என் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வெளிப்பாடே உன் பக்தியாகும். முழு நம்பிக்கையுடன் என்னை அழைத்தால் எந்த ரூபத்திலாவது கண்டிப்பாக நான் உனக்கு காட்சி தருவேன்னு கூறியிருக்காரு. அதனால் நம்ம எல்லாரும் சந்தோஷமாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.